தீக்குளித்து இறந்த பூர்ண சந்திரன் அவரது மனைவி மற்றும் குடும்பத்துக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நேரில் சென்று குடும்பத்துக்கு ஆறுதல் கூறினார். பாஜக சார்பில் பத்து லட்சம் நிதி குடும்பத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் பூர்ணச்சந்திரன் உடல் வைக்கப்பட்டுள்ளது. அவரது பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்த தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், பாஜக மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள் வருகை தந்துள்ளனர். அதற்கு முன்னதாக தீக்குளித்து இறந்த பூர்ணச்சந்திரனின் மனைவி மற்றும் அவரது குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்து பாஜக இந்து அமைப்பு சார்பில் பத்து லட்சம் ரூபாய் காசோலையை அவரது குடும்பத்தாருக்கு வழங்கி வருகின்றனர். இதில் பாரதிய ஜனதா கட்சி மதுரை மாநகர மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தி, பாஜக அனைத்து நிர்வாகிகள், ஆண்கள், பெண்கள் மற்றும் பலர் உடன் இருந்தனர்.
அங்கே இருக்காங்க, அங்கே போன ஓரமா வந்துருங்க, இழுத்து விட்டுரு அப்புறம். ஏய் ஓரமா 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 ஓரமா, அப்படியே பின்னாடி இன்னும் நல்லா ஓரமா வந்துருங்க. ஏய் அண்ணே அப்படியே பின்னாடி வாங்கண்ணே. ஏய் கேமரா. Okay okay okay.
தள்ளாதீங்க, தயவுசெய்து தள்ளாதீங்க. எல்லாரும் சேர்ந்து தான் போக போறோம். தயவுசெய்து பின்னாடி தள்ளாதீங்க. இங்க ரொம்ப புழுக்கமா இருக்குது, அவங்களாம் ரொம்ப இதுவா இருக்காங்க வருத்தத்துல. தயவுசெய்து தள்ளாதீங்க, கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயா நில்லுங்க. ஃப்ரீயா நில்லுங்கண்ணா, ஃப்ரீயா நில்லுங்கண்ணா, அண்ணா, ஃப்ரீயா நில்லுங்கண்ணா, ஃப்ரீயா நில்லுங்கண்ணா, அண்ணா, ஃப்ரீயா நில்லுங்கண்ணா.
ஒரு நிமிஷம்.
ஒரே ஒரு
ஃபேமிலி ஃபேமிலி.
தம்பி, நான் பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டு வீட்டுல ஒரு வயலா பிறந்தா ஆ முத்துராமலிங்க என் வீட்டுக்கு தெருவில் பூராமே இந்த பிள்ளையா இருக்கு. நான் வெளியே என் பிள்ளையோட துவரை எனக்கு எதுவுமே தெரியாது. வாரேன். என் பிள்ளைய எல்லாருக்கும் போராட்ட பிறந்தாலும் பார்த்துக்கோங்கடா. ஆயிரம் ஆண்டு பழமா உள்ளதவே நான் சிரிச்சு புருஷன் பொண்டாட்டி அழகா என் தம்பி எல்லா பிள்ளைகளை கொண்டாடணுமே. அந்த தெய்வம் உங்களுக்கு எங்களுக்கு வாங்கி.
வெளியே வந்துருச்சானே?